வணக்கம் விவசாய சொந்தங்களே. குறைந்து வரும் விவசாயம், அழிந்து வரும் பாரம்பரியம், ஒரு மாற்றத்திற்கான களம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், சக்கரவள்ளி கிழங்கிலிருந்து கொடி உற்பத்தி செய்வதை பற்றி தான் இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க போகின்றோம். இந்த சக்கரவள்ளி கிழங்கானது நாட்டு காய்கறி கடை மற்றும் காய்கறி கடையில் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். தரமான கிழங்குகளை வாங்கிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு ஒரு 4 நாட்கள் 5 நாட்கள் இதை வெயிலில் உலர்த்தி விட வேண்டும். ஈரத்தன்மை குறைய வேண்டும். அப்போதுதான் இதிலிருந்து துளிர் விட ஆரம்பிக்கும். இந்த கிழங்கானது பதப்படுத்தப்பட்டு அடுத்து பார்த்திங்கன்னா மணல் எடுத்துக்கிறோம், புழுதி மணல் எடுத்துக்கிறோம். அடுத்தது ஒரு மண்பானை எடுத்துக்கிறோம். இந்த மண்பானையில் இந்த புழுதி மண்ணானது ஒரு பாதி அளவிற்கு எடுத்துக்கொள்கின்றோம். அதை மட்டம் செய்து கொள்ள வேண்டும். அடுத்தது இந்த கிழங்கு, இப்போ இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா கனி வெடிக்க ஆரம்பிக்கும், லேசாக தெரியும். ஒரு 10 நாள் 15 நாள் வச்சிட்டோம்னாலே இந்த கிழங்கிலிருந்து ஒரு கணு வெடிக்கும். இதில் பார்த்திங்கன்னா தெரியும். அதே போல் இந்த கிழங்கை இந்த மணலில் வைத்து விட வேண்டும். ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் கழித்து இல்லை ஒரு மாதம் கழித்து நமக்கு தேவைப்படும் பட்சத்தில் இந்த கிழங்கை எடுத்து நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இதன் மேற்பகுதியை மூடக்கூடாது. ஒரு பாதுகாப்பான இடத்தில் நிழற்பகுதியில் வைத்து விட வேண்டும். நமக்கு தேவைப்படும் பட்சத்தில் இந்த கிழங்கானது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு அடி அல்லது 1.5 அடி ஆழத்தில் 1க்கு 1.5 என்ற அளவில் குழி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு அன்னக்கூடை அளவிற்கு சாணி உரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த சாணி உரத்துடன் மேற்பகுதியில் இந்த கிழங்கு ஒரு குழிக்கு 3 கிழங்கு பதித்து தண்ணீர் விட்டோமானால் ஒரு 15 தினங்களில் அந்த துளிர் விட்டு படர ஆரம்பிச்சிடும். இதிலிருந்து நமக்கு தேவையான சக்கரவள்ளி கிழங்கின் கொடியானது உற்பத்தி செய்து கொள்ளலாம். அந்த கொடி படர்ந்த நிலையில் தேவையான அளவு அந்த கொடியிலிருந்து ஒரு அரை அடி அளவிற்கு நாம் கட் செய்து கொள்ள வேண்டும். அதை 3 எண்ணிக்கையில் பதித்தோமானால் கிழங்குகள் நன்கு விட ஆரம்பிக்கும். தேவைக்கு ஏற்றபடி அகலம், நீள அகலம் அரை அடிக்கு என்ற கணக்கில் நாம் பதித்தோமானால் நன்கு கிழங்குகள் விடும். இவ்வாறாக நம் சக்கரவள்ளி கிழங்கிலிருந்தே நமது சக்கரவள்ளி கொடிகளை உற்பத்தி செய்ய இயலும். யாரிடமும் கேட்டு வாங்க தேவையில்லை, நாமளே உற்பத்தி செய்து கொள்ளலாம். இது ஒரு எளிமையான முறை. இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் இந்த வீடியோ பதிவின் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.